ஒரு குழந்தை எப்படி இருக்கு? குழந்தை இன்னொரு குழந்தை.
ஒரு குழந்தை நல்லா இருக்குங்க. ஒரு குழந்தை இன்னொரு குழந்தை நாங்கள் வாங்கலை. அவங்க மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே நாங்கள் திருப்பி அந்த இதை குழந்தைய வாங்குவோம் என்று நாங்கள் மனு. எங்களோட பையன் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் பிறந்து நாங்கள் பிரசவத்துக்காக அனுமதிச்சு அங்கே குழந்தை பிறந்துச்சு. எங்களுக்கு 2 குழந்தை பிறந்துச்சு. 2 குழந்தையில ஒரு குழந்தை வந்து ஆரோக்கியமாகவும் ஒரு குழந்தை வந்து மோஷன் போகிற ஓட்டை இல்லாதனால அது வந்து அங்கே ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லி எங்களை திருச்சி ஜிஹெச்சுக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. நாங்கள் திருச்சி ஜிஹெச்சுக்கு வந்தோம். இங்கே வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதை வந்து ஒரு 2 நாள் 2-3 நாளில் டாக்டர் செக் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் இங்கே இருந்தோம். குழந்தைங்களாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, குழந்தை வளர்ச்சி ஓகே அப்படின்னு சொல்லி எங்களை திருப்பி டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டாங்க. திருப்பி நாங்கள் குழந்தைய தூக்கிட்டு அங்கே போனோம். அப்புறம் 2 வாரத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்து காட்டினோம். காட்டி விட்டு நாங்கள் மறுதடவை என்ன செஞ்சிட்டோம், அப்புறம் மாதத்துக்கு ஒரு தடவை வந்தால் போதும் அப்படின்னாங்க. டாக்டரை மட்டும் பார்க்கறதுக்கு. நாங்கள் எதாக இருந்தாலும் ஜிஹெச்சில் பார்த்துக்குறோம்னு நாங்களும் சொன்னோம். சரின்னாங்க. நாங்கள் டாக்டரை வந்து பார்த்துட்டு போனோம். திருப்பி அப்புறம் பொங்கல் கழித்து திடீர்னு என்னன்னு தெரியல, பையனுக்கு அப்படியே சிறுநீரகத்தில் உப்பிக்கிச்சு. உப்பிக்கிச்சு என்னடா அப்படின்னு பதட்டத்தோட திருப்பி நாங்கள் பெரம்பலூர் ஜிஹெச்சுக்கு ஓடணும். பெரம்பலூர் ஜிஹெச்சில் அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சும்மா நார்மல் கட்டி தான், அது சரியாக போயிடும், அது ஆட்டோமேட்டிக்காக அப்படின்னாங்க. நாங்கள் டாக்டர் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நாங்கள் திருப்பி வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போன சற்று நேரத்தில் வாயின் வழியாக குழந்தைக்கு வாமிட் வர ரொம்ப சோர்வு அடைஞ்சிருச்சு பிள்ளைங்க. என்னடா திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பி திருச்சிக்கு காரை எடுத்துக்கிட்டு திருச்சிக்கு இங்கே ஆப்ரேஷன் பண்ணோம், இங்கே தான் பார்க்க போகணும் டாக்டர்ன்ட்டு நாங்கள் திருச்சிக்கு கார் எடுத்துகிட்டு வந்தோம். கார் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து காட்டினா காலையில் அந்த டாக்டர் பரிசோதிச்சுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை குழந்தைக்கு, அதனால் நீங்கள் வீட்டுக்கு போகலான்னு சொன்ன உடனே நாங்கள் உடனே 5 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மருந்தெல்லாம் கொடுத்து பார்த்தோம். குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிக்கவில்லை, பால் சாப்பிடவில்லை, வெறும் சோர்வு அடைந்ததுனால் இதை பதட்டப்பட்டு திருப்பி நாங்கள் பெரம்பலூருக்கு ஜிஹெச்சுக்கு போனோம். ஜிஹெச் பரிசோதித்த மருத்துவர் என்ன சொல்லிதான், ஏன் காலையில் நீங்கள் வந்து அட்மிஷன் போடலையா அப்படின்னு கேட்க, நீங்கள் டாக்டர் அட்மிஷன் வேணாம், இது சின்ன காயம்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்மிஷன் போட்டாங்க. அன்றைக்கி நைட் ஃபுல்லாக அங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் இதுக்கு போதிய வசதி இங்கே இல்லை, இந்த குழந்தைக்கு தேவையான ஆப்ரேஷன் பண்ணுற வசதி இங்கே இல்லை, நீங்கள் திருச்சி தான் போகணும், திருச்சியில் தான் உங்கள் டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு சொல்லி அங்கேருந்து எங்களை இங்கே அனுப்பி வச்சாங்க. இங்கே வந்ததுலேருந்து சுமாராக நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு இங்கே வந்தோம். 12:30க்கு வந்தோம். இதே பெரம்பலூரில் சொல்லி தான் ஆம்புலன்ஸ் மூலியமாக இங்கே வந்தோம். இந்த எமர்ஜென்சியில் தான் எங்களை இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு கரெக்டாக நாங்கள் 12:30க்கு உள்ளுக்கு நுழைஞ்சோம். 7:30 மணி வரையும் இந்த எமர்ஜென்சி நாங்கள் வெளியவே போக கிடையாது. அதுக்கு ப்ரூஃபு அந்த சிசிடிவி கேமரா இருக்குது, அதில் ஃபுட்டேஜ் இருக்குது. எங்களை வந்து அலகழிச்சிட்டோம். அதே சமயத்தில் 7:30 மணி வரையும் அங்கே தான் இருந்தோம். கொசுக்கடி 2 பிள்ளைங்க, அதில் ஒரு டாக்டர் கேட்குறாங்க, ஒரு குழந்தை இருக்கா ஆரோக்கியமாக, ஒரு குழந்தையாச்சும் காப்பாற்று, வெளியே போய் நில்லு அப்படின்றாங்க. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, எதுக்கு நீங்களாம் ஜிஹெச்சுக்கு வரீங்க, ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரியுதுல்ல அப்படின்னா. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஏன் அட்மிஷன் போட்டீங்க? நான் கேட்குற கேள்வி அதான், நீங்கள் அட்மிஷன் போட்டீங்க, நீங்கள் அட்மிஷன் நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு நான் கேள்வி சண்டை வாக்குவாதம் நடந்து.
வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு டிஸ்சார்ஜ் குழந்தை இருக்கிற வார்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கே ஒரு நைட்டு ஃபுல்லாக இருந்தோம். நைட்டு ஃபுல்லாக எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. நர்ஸுகிட்ட நாங்கள் சொல்கிறோம், அங்கே பசியில் அழுவுதுங்க ஃபுல்லாக குழந்தை, நாங்கள் தேவையான அந்த குளுக்கோஸாச்சும் ஏற்றுங்க, ஃபுல்லாக தாங்கும், எதையுமே காது கொடுத்து கேட்கவில்லை. திருப்பி நாங்கள் காலையில் 10 மணிக்கு அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணி திருப்பி அங்கேருந்து நாங்கள் இந்த 4வது மாடிக்கு குழந்தைகள் வார்டுக்கு இங்கே வந்தோம். இங்கே வந்தோடனே டாக்டர் அழுத்தி பார்த்துட்டு அவங்க டாக்டர்கிட்ட போய் நாங்கள் என்னன்னு கேட்கல. அங்கே உள்ள 4 நர்ஸுங்க, அவன் பெரிய டாக்டர் அவங்கள்ட்டலாம் பேசக்கூடாது அப்படின்னா, பெரிய டாக்டர்னா பேசக்கூடாதா, கேள்வி கேட்கக்கூடாது, இது எங்களோட கோரிக்கையாக இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களோட குழந்தைகள் எப்படி இருக்குது அவங்க பெற்றவங்கள்ட்ட தான் நீங்கள் சொல்லணும். நர்ஸுகிட்ட சொன்னதுனால ஒன்றும் தெரிய போகிறதில்ல. இதே மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த குழந்தைய பார்த்த டாக்டர் உடனே கிளம்பி விட நாங்கள் நர்ஸுகிட்ட திருப்பி முறையிடுறோம், இந்த மாதிரி குழந்தை அழுதுகிட்டே இருக்குன்னு. குழந்தைய வந்து ஒன்றும் இல்லை, நம்ம பால் கொடுத்துக்கலான்னு சொன்னாங்க. பால் கொடுத்தோம். பால் கொடுத்தா யூரின் போனால் தான் பால் கொடுக்க முடியும். இப்போ யூரின் போகாதனால பால் திருப்பி திருப்பி ரிமோட்டு வாமிட் எடுத்துருந்தாங்க. சரி ஒரு தடவை தான் எடுக்கிறான்னு விட்டுட்டோம். நைட்டு ஃபுல்லாக 2 தடவை வாமிட் எடுத்திருக்கான். வாமிட் எடுத்து ஆய் வெளியவே வந்துருச்சுங்க. ஆய் வந்தும் சொன்னால் நாங்கள் நர்ஸுக்கிட்ட போய் போராடுறோம், அவங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கல. ரெண்டாவது வந்து நாங்கள் போயிட்டு காலைல டாக்டர் வராரு, டாக்டர் மறுபடியும் போய் சொல்கிறோம், இந்த மாதிரி சொன்னது நடந்து சொல்கிறோம். அவர் வந்தார், அழுத்தி பார்த்தாரு. அந்த யூரியன் ஒரு இடத்துல உப்பிட்டு இருந்ததை பிடிச்சி அமுத்தி விட்டாருங்க. அமுத்தி விட்டது தாங்க அப்படியே ஃபுல்லாக அப்படியே மே மூச்சு வாங்கி கீ மூச்சு வாங்கிச்சுங்க. சோர்வு அடைஞ்சிருச்சுங்க. பிள்ளையால் ஒன்றுமே பேச முடியல, பார்க்க முடியல. திருப்பி நாங்கள் இதை தூக்கிக்கிட்டு நாங்கள் கேட்குறோம், டிஸ்சார்ஜ் இறக்குங்க, இன்னும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லைங்க அவங்கள்ட்ட. அதை நாங்கள் பார்த்துட்டு திருப்பி நானாக வந்து குழந்தைய என்னம்மா சோறு அடைஞ்சிருக்குன்னு தூக்கி பார்க்குறேன். கண்ணு காது எல்லாமே அப்படியே நின்றுச்சுங்க, ப்ளூ கலர் ஆயிடுச்சுங்க. நானும் ஐசி வார்டுக்கு தான் தூக்கிட்டு வர்றேன். அந்த டாக்டர் சொல்லவே கிடையாது, இது எமர்ஜென்சி சீரியஸாக இருக்குது, எமர்ஜென்சியில் போய் சேருங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. இந்த குழந்தைங்க கொண்டு வந்து ஏன் இப்படி சித்திரவதை பண்ணுறீங்க? எங்களோட கோரிக்கை என்னன்னா, இதை வந்து இவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். இது எங்களோட முடிஞ்சது. 2 குழந்தை இருக்குது, ஒன்றை காப்பாற்றிக்கிங்க. அவங்க சொன்ன வாக்காவே நிறைவேறி போச்சு. இது அடுத்தவங்களுக்கு நடக்க வேணான்றதை என்னோட கோரிக்கையை நான் வைக்கிறேன்.
அந்த குழந்தை என்ன குழந்தை?
குழந்தைங்க யார் சொன்னாங்கன்னு பேர், அவங்க பேர் தெரியல. பொதுவாக இங்கே பணியாற்றாங்க. அதோட ஃபுட்டேஜ் டைமை பார்த்து நீங்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் எனக்கு அதுவே மிக்க நன்றிங்க.
ஒரு குழந்தை எப்படி இருக்கு? ஒரு குழந்தை எப்படி இருக்கு? குழந்தை இன்னொரு குழந்தை.
இப்போ ஒரு குழந்தை நல்லா இருக்குங்க, ஒரு குழந்தை இருக்குங்க.
இந்த குழந்தை
ஒரு குழந்தை, இன்னொரு குழந்தை.
இன்னொரு குழந்தை நாங்கள் வாங்கலைங்க. அவங்க மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே நாங்கள் திருப்பி அந்த இதை குழந்தைய வாங்குவோம் என்று நாங்கள் மனு எழுதியிருக்கோங்க.
மனு எழுதி வச்சிருக்கோம், கொடுக்குறதுக்கு.
ஓகே, சரி, ரைட். உங்கள் பேர்?
எங்கள் பேர் பாபுங்க, தொழுவூர்லேருந்து வரோம்.
ஓகே.